அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சிதம்பரத்தில் நடனமாடும் ஈஸ்வரனே, எமக்கு சீரும் சிறப்பும் குவித்திடும் மகேஸ்வரனே. சிதம்பரத்தில் நடனமாடும் ஈஸ்வரனே, எமக்கு சீரும் சிறப்பும் குவித்திடும் மகேஸ்வரனே. நிதம் உனக்கு செலுத்துவோம் அன்பு காணிக்கை, நிறைவேறும் முன்னால் எங்கள் கோரிக்கை. நிதம் உனக்கு செலுத்துவோம் அன்பு காணிக்கை, நிறைவேறும் முன்னால் எங்கள் கோரிக்கை. சிதம்பரத்தில் நடனமாடும் ஈஸ்வரனே, எமக்கு சீரும் சிறப்பும் குவித்திடும் மகேஸ்வரனே. பதமலரில் அடைவோம் சரணாகதி, பாம்பணி உன்னால் பறந்தோடும் சதி. பதமலரில் அடைவோம் சரணாகதி, பாம்பணி உன்னால் பறந்தோடும் சதி. உதவிக்கரம் நீட்டி நல்குவாய் நிதி, உதவிக்கரம் நீட்டி நல்குவாய் நிதி. உன் சிரத்தில் தவழ்கிறாள் கங்கா நதி, உன் சிரத்தில் தவழ்கிறாள் கங்கா நதி, உன் சிரத்தில் தவழ்கிறாள் கங்கா நதி. சிதம்பரத்தில் நடனமாடும் ஈஸ்வரனே, எமக்கு சீரும் சிறப்பும் குவித்திடும் மகேஸ்வரனே. விதவிதமாய் அலங்காரம் பண்ணுவோம், உனக்கு விதவிதமாய் அலங்காரம் பண்ணுவோம். வித்தகானி தரும் விருந்தை உண்ணுவோம், வித்தகானி தரும் விருந்தை உண்ணுவோம். உனக்கு விதவிதமாய் அலங்காரம் பண்ணுவோம், வித்தகானி தரும் விருந்தை உண்ணுவோம். இதயத்திலே உன்னை என்றும் எண்ணுவோம், இதயத்திலே உன்னை என்றும் எண்ணுவோம். இறைவா உன்னால் சுடராய் மின்னுவோம், இறைவா உன்னால் சுடராய் மின்னுவோம். சிதம்பரத்தில் நடனமாடும் ஈஸ்வரனே, எமக்கு சீரும் சிறப்பும் குவித்திடும் மகேஸ்வரனே. நிதம் உனக்கு செலுத்துவோம் அன்பு காணிக்கை, நிறைவேறும் முன்னால் எங்கள் கோரிக்கை. சிதம்பரத்தில் நடனமாடும் ஈஸ்வரனே, எமக்கு சீரும் சிறப்பும் குவித்திடும் மகேஸ்வரனே. நன்றி, வணக்கம்.